பாண்டிச்சேரி பொறுத்தளவில் நீண்ட நெடிய காலமாக மதுபான கடைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்தெந்த இடங்களில் இது குடியிருப்பவர்களுக்கு இடைஞ்சலை தருகிறதோ அந்த இடங்களில் எல்லாம் இது இது தடை செய்வதற்கான முயற்சியை மேற்கொள்வோம். போதைப் பொருள் என்பதிலே இந்த மதுவை கொண்டு வந்தோம் என்று சொன்னால் அது நடைமுறையிலே சாத்தியமில்லை. போதைப் பொருளை மதுவிலே இருந்து தனியாக எடுக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். முதலில் போதைப் பொருள்களை முற்றிலுமாக ஒழித்தெடுப்போம். அதே போல சாதாரண குடிமக்கள் வாழ்கின்ற பகுதிகளில் இருக்கின்ற மதுக்கடைகளை அகற்றுவதற்கு அத்தனை முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும்.
சார், கல்வித்துறை உட்பட பல துறைகளில் பணிபுரிகிறவங்க.
சார், மூன்று மாதங்கள்ல சார் மூன்று மாதங்கள்ல கஞ்சா காணா கஞ்சா முழுமையாக ஒழிக்கப்படும், போதைப் பொருள் ஒழிக்கப்படும். என்ன மாதிரி இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படுது? உங்களுக்கு ஏதாவது நடவடிக்கை காவல்துறை எடுக்கப்படும்?
நீங்களே ஒரு பத்திரிகையாளர், உங்களுக்கு தெரியாதது எனக்கு தெரிய போவதில்லை. இந்த மூன்று மாதங்களில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறதா? எவ்வளவு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது? எந்த பகுதிகளில இந்த போதைப் பொருள்கள் கஞ்சா விற்கப்படும் என்று சொன்னாலும் உடனடியாக நீங்கள் என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வரலாம். அந்த பகுதியினுடைய அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். குறைந்து கொண்டு வருகிறது என்பதை நான் பொதுமக்களின் வாயிலாக அறிந்து கொண்டிருக்கிறேன். முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டதா என்றால் இல்லை என்கின்ற யதார்த்தத்தையும் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். கடுமையான இந்த நடவடிக்கைகள் தொடரும்.
சார், புதுச்சேரியில நடைமுறையில தான் இருக்குன்றீங்க, மதுபானம் நடைமுறையில இருக்கு காலங்காலமாக.
நடவடிக்கை எடுக்க போறீங்க?
குழந்தைகளுக்குரிய சத்து உணவு வழங்கப்படும். அவர்களுக்கு அவருடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும்.
சார், செமஸ்டர் தேர்வு வந்து தொடர்ந்து நம்ம பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தினால தாமதமாகவே நடத்தப்படுது. தேர்வு முடிவுகளும் தாமதமாக தான் வருது. இதனால வேலை வாய்ப்புக்கு போகிறது, உயர்கல்வி படிக்கிறது ரொம்ப தாமதம் ஏற்படுது.
இந்த ஆண்டு முதல் அதுபோன்று நடப்பதற்கான வாய்ப்பில்லை.
இதுக்கு.